மாதாவரம்ங்கிற கிராமத்துல மோகன் சாரதாங்கிற ஏழை தம்பதியினர் இருந்தாங்க. அவங்களுக்கு மீனாங்கிற ஒரு பொண்ணும் இருந்தா. மோகன் வேலைக்கு போகாம எப்பவும் சும்மா சுத்திக்கிட்டே இருப்பாரு. பாவம் சாரதாவுக்கு உடம்பு சரியில்லாம போனாலும் தள்வண்டியில பீட்சா சுட்டுக்கிட்டு அதை வித்துக்கிட்டு வந்தாங்க. பொண்ணு மீனா தன் தாய்க்கு எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதலா இருந்தா. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சுதான் அவங்க குடும்பம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி பீட்சா வித்துட்டு வீட்டுக்கு வராங்க. சாரதா கவலைப்பட்டுக்கிட்டே மாத்திரை எடுத்து சாப்பிடுறாங்க. அப்ப பொண்ணு மீனா அம்மா கிட்ட வரா. என்னம்மா, ஒரு வாரமா நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். காலையில கிளம்பும்போது மாத்திரை போட்டுக்கிற, அதுக்கப்புறம் வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறமும் மாத்திரை போட்டுக்கிற. உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற. எனக்கு ஒன்னும் இல்லம்மா, நான் நல்லாதாம்மா இருக்கேன். வண்டிக்கிட்ட எப்போ நின்னுகிட்டே இருக்கேன்ல, அதான் கொஞ்சம் களைப்பா இருக்கு. அடிக்கடி தலை சுத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு தான் நான் இந்த மாத்திரைய போட்டுக்கிறேன். வெளியில போன மோகன் அப்பதான் வீட்டுக்குள்ள வராரு.
அம்மா பொண்ணு பாச பிழைப்பெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்து பொண்ண ரொம்ப கோவமா பாக்குறாரு. மீனா அவங்க அப்பாவை பார்த்து பயப்படாம திரும்ப அவரையே முறைச்சு பாக்குறா. அத பார்த்துட்டு எதுவும் பேசாம சாப்பிட்டு முடிச்சிட்டு வெளியில வந்து கட்டில்ல படுத்துக்கிறாரு. வீட்ல கட்டில் மேல அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில கோழி கூவுறதுக்கு முன்னாடி மீனா எந்திரிச்சு அம்மாவை எழுப்புறா. தாய் சாரதா கொஞ்சம் கூட அசையவே இல்ல. மீனா பயந்து போய் மோகன் கிட்ட போய் சொல்றா. மோகன் வந்து பாக்குறாரு. சாரதா இறந்து போயிட்டாங்க.
உன் அம்மா உயிரோட இல்லம்மா. என்னையும் உன்னையும் தனியா விட்டுட்டு உங்க அம்மா போயிட்டா.
அம்மா, என்னையும் கூட்டிட்டு போயிடுமா. நீ இல்லாத இடத்துல என்னால இருக்க முடியாதுமா. மீனா ரொம்ப வருத்தப்பட்டு பயங்கரமா அழறா. இருட்டாகிறதுக்கு முன்னாடி இறுதி சடங்க செஞ்சு முடிக்கிறாங்க. மீனா அவங்க அம்மாவை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கா. அப்படியே கொஞ்ச நாள் ஓடுது. தான் பொண்ணு அம்மாவை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான்னு பொண்ணுக்காகவாவது நம்ம எப்படியாவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு சுபத்ராவை ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அது மீனாவுக்கு பிடிக்கல. ஆனா சுபத்ரா மீனாவை ரொம்ப நல்லாவே பாத்துக்கறாங்க. எங்க பாருமா மீனா, வீட்டுக்கு சித்தி வந்ததுக்கு அப்புறம் எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்கலன்னு ஊர்ல இருக்கிறவங்கள என்ன திட்டுவாங்கம்மா. அதனால வீட்டு வேலை, சமையல் வேலை, வெளியில பீட்சா வேலை எல்லாத்தையும் நீதாம்மா பாத்துக்கணும். எல்லாம் நல்லா கத்துக்கோ, அப்பதான் மாமியார் வீட்டுக்கு போனா உனக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட எல்லா வேலையும் செய்ய வைக்கிறாங்க. ஒரு நாள் பீட்சா விக்கிறதுக்காக தள்ளு வண்டியை தள்ளிட்டு போய் பீட்சா போட தெரியாம மீனா கைய சுட்டுக்கிறா. அம்மான்னு அழ ஆரம்பிக்கிறா. அவளுக்கு சுட்டு காயமானத பத்தி சித்தி ஆகட்டும் அவங்க அப்பாவாகட்டும் பெருசா எடுத்துக்கிறது இல்ல. சுட்டு போன காயத்தை பார்த்து மீனா பயங்கரமா அழறத பார்த்து இறந்து போன சாரதா பேய் ரூபத்துல வராங்க. வருத்தப்படாதம்மா, நான் உனக்கு எல்லா விஷயத்தையும் அப்பவே கத்து கொடுத்திருந்தா உன் கை இப்படி சுட்டு போயிருக்காது. இனிமே நீ கவலைப்படாத, உனக்கு எல்லாத்தையும் நான் கத்து கொடுக்கறேன்.
சரிம்மா. அம்மா பேய் பீட்சா போட ஆரம்பிக்கிறாங்க. மீனா அதெல்லாம் கத்துக்க ஆரம்பிக்கிறா. இப்படியே நாட்கள் ஓடுது. தினமும் பீட்சா வித்த பணத்தை எடுத்துட்டு வந்து மீனா சுபத்ரா கையில குடுக்கறா. அத பார்த்து சந்தோஷப்பட்டு அவ மீனாவை எதுவும் சொல்றதில்ல. ஒரு நாள், இங்க பாருமா மீனா, இப்ப நீ பீட்சா செய். நீ ஏதாவது தெரியாம செஞ்சா நான் அத சரி பண்றேன். அப்பதான் நீ கரெக்டா எப்படி செய்யணும்னு கத்துக்குவ. சரிம்மா, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி பீட்சா பண்றா. அம்மா சாப்பிட்டு பாக்குறாங்க. ஆஹா ஓஹோங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப ருசியா இருக்கு. குளிர்காலத்துல ஏதாவது சூடா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி அங்க வருவாங்க. சூடு சூடா மீனா ருசியா செய்யற பீட்சாவை எல்லாரும் சாப்பிடுறாங்க. இப்படி மீனா தினமும் புதுசு புதுசா பீட்சா தயார் பண்ணி பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அவ சொந்த கால்ல நின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. சம்பாதனை இல்லாம சாப்பாட்டு கூட வழி இல்லாத சுபத்ரா, மோகன் அவங்க செஞ்ச தப்ப உணர்ந்து மீனாவை பார்க்க வராங்க. நான் உன்னை பாத்துக்கிறதுக்காக தாய் ஸ்தானத்துக்கு வந்து உன்னை அந்த மாதிரி பாத்துக்கவே இல்ல. ஒருவேளை அதனாலதானோ என்னமோ அந்த கடவுள் எனக்கு புள்ளைங்களை கொடுக்கல. என்ன மன்னிச்சிருமா.
ஆமாமா, நான் ஒரு நல்ல மனுஷனா மாறதுக்கு இவ்ளோ வருஷமாச்சுமா. தயவு செஞ்சு என்னையும் மன்னிச்சிருமா.
ரெண்டு பேரும் மாறிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மீனா அவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து மூணு பேரும் சந்தோஷமா இருக்காங்க.
ஆகாசபுரங்கிற ஊர்ல வரம் அப்படிங்கிற பேருள்ள பேய் ஒண்ணு இருந்தது. அந்த பேய் அதே ஊர்ல இருந்த அனாதை ஆசிரமத்துல இருக்க தன்னோட பையனை பாத்துக்கிட்டு அங்க இருக்க 10 குழந்தைங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பேய்க்கு நிறைய சக்திகளும் இருக்கு. ஆனாலும் சாதாரண மனிதர்கள் மாதிரி ரொம்ப சாதாரண வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு வந்தது. ஒரு நாள் அந்த அனாதை ஆசிரமத்தை நடந்த வீரையாவோட பையன் மரண படுக்கையில இருந்தான். அப்போ அந்த பேய் அங்க வந்து, வீரையா, நீ ஒன்னும் கவலைப்படாத. நீ என் பையனோட சேர்ந்து இன்னும் நிறைய குழந்தைங்கள காப்பாத்திருக்க. நீ ரொம்ப நல்லவன். அப்படிப்பட்ட உனக்கு புத்திர சோகத்தை வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீரையாவோட பையனை தன்னோட மந்திர சக்தியால உயிரோட வரவழைச்சது. இந்த விதமா தன்னோட பையனை பாத்துக்கிட்டு அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அப்போ அதே ஊர்லயே பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு பணக்காரர் கவுன்சிலரா இருந்தாரு. தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவரு செய்யாத அக்கிரமமே கிடையாது. நம்பி ஓட்டு போட்டவங்களுக்கு அவர் எந்த நன்மையும் பண்ணல. அப்படிப்பட்ட பத்மநாபனோட கண்ணு அந்த ஆசிரமம் இருந்த இடத்துக்கு வந்துச்சு. அவர் ஒரு நாள் தன்னோட தம்பி கிட்ட சொன்னாரு. டேய் தம்பி, அந்த ஆசிரமத்தோட லேண்ட் சங்கதி என்னாச்சு? அந்த வீரையா கிட்ட நேரடியா போகாம வேற ஒருத்தவங்க மூலமா அந்த லேண்ட் வேணும்னு கேட்டு அனுப்பிச்சேனா. ஆனா அவன் அந்த இடத்த குடுக்கற மாதிரி தெரியல. ஏன்னா அவன் ஏதாவது ஒரு ரூல் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்படின்னு தம்பி சொன்னதுனால பத்மநாபனுக்கு கோபம் வந்தது. அப்போ தம்பி கிட்ட
இங்க பாருடா, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அந்த லேண்டு எனக்கு வேணும், அவ்ளோதான்.
அப்படின்னு பத்மநாபன் சொன்னதுனால அவரோட தம்பி எப்படியாவது அந்த ஆசிரமத்தை கைப்பற்றணும்னு சொல்லி ஷார்ட் சர்க்கியூட் பண்ணி ஃபயர் ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்திட்டான். இந்த விஷயம் பேய்க்கு தெரிய வந்தது. குழந்தைங்க எல்லாரையும் அது காப்பாத்துச்சு. நல்ல வேளையா குழந்தைங்களுக்கு எதுவுமே ஆகல. அந்த பேய்க்கு கோவம் தாங்கவே இல்ல. அந்த ஆளுக்கு எப்படியாச்சும் புத்தி சொல்லணும்னு நினைச்சுது. வீரையா பேய தடுத்து நிறுத்தி
வரும், போகாத, அவசரப்படாத. இப்ப மட்டும் நீ அவன்கிட்ட போனேன்னா அவனுக்கு உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஏதாவது மந்திரவாதிய வரவழைச்சானா உனக்கு ரொம்ப கஷ்டம். அவன்கிட்ட நான் உன்னை அனுப்புனது மட்டும் தெரிஞ்சதுன்னா இந்த குழந்தைங்களுக்கும் ஆபத்துமா.
அப்படின்னு வீரையா சொன்னதுனால அந்த பேய் நல்லா யோசிச்சு கைவிட்டுச்சு. ஆனா தன்னோட சக்திய பயன்படுத்தாம அவங்க எல்லாரையும் கஷ்டப்பட்டு காப்பாத்தணும்னு நினைச்சுது. அப்போ அது ஒரு வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சுது. அதுதான் மாம்பழ வியாபாரம். அத வாங்க ஒரு பொண்ணு வந்திருந்தது. என்ன வரம், உனக்கு தான் நிறைய சக்தி இருக்கே, அந்த சக்திய வச்சு நீ ஏதாவது பணம் சம்பாதிக்கலாமே, எதுக்கு இவ்ளோ வெயில்ல நீ பழம் வித்து கஷ்டப்படணும்?
இந்த அனாதைகள்ல என் பையன் கூட இருக்கிறான். இவங்களுக்காக நான் என் சக்திகளை பயன்படுத்தினா அவங்களோட சேர்த்து என் பையனுக்கும் நல்லது நடக்கும் தான். ஆனா என் சுயநலத்துக்காக என்னைக்கும் என் சக்திகளை பயன்படுத்தக் கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னு பேய் தன்னுடைய நிர்ணயத்தை சொல்லுச்சு. அப்பையில இருந்து ஒரு சாதாரண மனுஷங்கள மாதிரி பழம் வித்துக்கிட்டு இருந்துச்சு அந்த பேய். அந்த பணத்தை வச்சுதான் குழந்தைங்கள பாத்துக்குச்சு. ஆனாலும் அந்த பத்மநாபனை விடல. அவனுக்கு எதிரா ஆதாரங்கள் சாட்சியங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சான். அத வீரையா கிட்ட சொன்னான். வீரையா அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பத்மநாபன போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுட்டான். அந்த பத்மநாபனை ஜெயில புடிச்சு போட்டாங்க. இந்த விதமா அந்த பேயி மாம்பழம் வித்து குழந்தைங்கள காப்பாத்திக்கிட்டு கிடைச்ச பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு மறுபடியும் ஆசிரமத்தை ஆரம்பிச்சு குழந்தைங்கள பாத்துக்குச்சு. குண்டலபுரத்துல வனிதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவ தன்னோட அம்மா அப்பாவோட ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஒரே ஒரு பொண்ணுங்கறதால அவள அவங்க அப்பா அம்மா ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா நடந்த ஒரு படகு விபத்துல அம்மா அப்பா ரெண்டு பேரையும் இழந்து அவ தனியாயிட்டா. திடீர்னு அனாதையானதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் வனிதா பார்த்து பார்த்து ஜாக்கிரதையா பண்ணா. அப்படிப்பட்ட வனிதாவுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரே ஒரு ஆசை. அது என்னங்கறத தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட ஒரு தடவை சொன்னா. எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசைடி, நிறைய பணம் சம்பாரிச்சு நிம்மதியா வாழணும், அவ்வளவுதான். வீடு ஃபுல்லா வேலைக்காரங்க, பீரோ ஃபுல்லா பணம், உடம்பு ஃபுல்லா நகை, இப்படி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஒரு நாள் செத்து போயிடணும். அப்பதான் டைரக்டா ஸ்வர்க்கத்துக்கு போவோம். ஏன் தெரியுமா? நம்ம திருப்தி அடைஞ்சிடுறோம்ல.
அப்படின்னு அவ ஃப்ரெண்டு கிட்ட அத சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்ல, அவ ஆசைய நிறைவேத்தணுங்கிறதுக்காக நல்லபடியா படிச்சா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு படியா மெதுவா உயர்ந்துகிட்டே போனா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வனிதா ரோட்ல நின்னுக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு வண்டி அவள மோதி கீழ விழுந்து அவ இறந்துட்டா. கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசை நிறைவேறாம பேயா மாறுனா. அதே ஊர்ல சரத்குமார் அப்படிங்கிற ஒரு கோடீஸ்வரர் இருக்காரு. அவர் தொட்டதெல்லாம் பணமா மாறும். அது எப்படின்னா அந்த ஊர்ல இருக்க மக்களை ஏமாத்தி துன்புறுத்தி அடைஞ்ச சொத்து அது. அவ்ளோ சொத்து பத்து கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, எப்ப பார்த்தாலும் அழுக்கு கிழிஞ்சு போன சட்டை, பிஞ்சு போன செருப்பு, இந்த கோலத்துல தான் இருப்பான். ஒரு மிட்டாய் வாங்கி சாப்பிடணும்னா கூட லட்ச தடவை யோசிப்பான். அப்பேற்பட்ட கஞ்சம் அவன். இறந்து பேயான வனிதா இந்த சரத்குமார பத்தி தெரிஞ்சுக்கிட்டா. இந்த ஆளு ஊர் மக்களோட ரத்தத்தை உறிஞ்சுதான் இவ்ளோ பணத்தை சேர்த்தான். இவன் இப்படிதான் கோடீஸ்வரன் ஆனா, ஒரு பைசா கூட செலவு பண்ணாத கஞ்ச பரதேசின்னு அவளுக்கு இந்த சரத்குமார் மேல கோவம் வந்துச்சு. அப்போ வனிதா மனசுக்குள்ள, என்னது, இந்த ஆளு சாப்பிட கூட கணக்கு பாப்பானா? இவ்ளோ சம்பாரிச்சது எதுக்கு? அனுபவிக்காம போனா என்ன மாதிரி பேயாதான் மாறணும். இவன பத்தி நான் ஏன் யோசிக்கணும்? இந்த ஆஸ்தி முழுக்க நான் செலவு பண்ணி சீக்கிரமாவே இந்த பேய் ஜென்மத்தை விட்டு மறு ஜென்மம் எடுப்பேன்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த சரத்குமார் வீட்டுக்கு போனான். ஏதோ மாயாஜாலம் பண்ணி அவனை பயமுறுத்தி வீட்டை விட்டே அனுப்பிட்டா. அவனோட சொத்து முழுக்க அந்த வனிதா அபகரிச்சுக்குச்சு. அப்போ அந்த வனிதா,
இவ்ளோ அழகான வீட்ல இந்த பரதேசி இவ்ளோ நாள் இருந்து ஒண்ணு கூட அனுபவிக்கவே இல்லையா? பாக்க எல்லாமே புதுசாவே இருக்கே
அப்படின்னு ஒவ்வொரு ரூமா போய் அங்க இருக்க பொருட்களையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவன் பீரோல இருந்த நகைகளை எடுத்து அத மேல போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணி பார்த்தா. அவன் அதிகமான விலைய கொடுத்து வாங்கின அந்த பெட்ல ஒரு நாள் கூட அவன் படுக்கல. அதனால வனிதா அந்த பெட் மேல ஏறி டான்ஸ் ஆடி அப்படியே தூங்கவும் செஞ்சுட்டா. அந்த சரத்குமாரோட சொத்த தன்னோட சொந்த சொத்து மாதிரி நினைச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் வனிதா மனசுக்குள்ள, இந்த பண்ணாட எல்லாரையும் ஏமாத்தி அவங்க ரத்தத்தெல்லாம் உறிஞ்சு ஏமாத்தி சம்பாரிச்ச இந்த சொத்த அவன்கிட்ட ஏமாந்தவங்கள்ட்டயே திரும்பி கொடுத்தாகணும். மிச்சம் மீறத நானே அனுபவிச்சிடுவேன்
அப்படின்னு நினைச்சது அந்த பேய். அவனால ஏமாந்த மக்களையெல்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்ட அந்த ஆளோட பணத்தை பகிர்ந்து கொடுத்துச்சு. இந்த தான தர்மங்களையெல்லாம் பண்ணும்போது பெரிய யுவராணி மாதிரி நினைச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் உண்மையான இளவரசி மாதிரி அவ்ளோ கோடி பணத்தையும் அவ ஒத்தையா என்ஜாய் பண்ணி அனுபவிச்சா. உயிரோட இருந்தப்ப கிடைக்காதது வனிதா இறந்ததுக்கு அப்புறம் கிடைச்சது. காற்றுள்ள போதே தூற்றிக்கணும்னு அவ அனுபவிச்சது போக நேர்மையா இருக்கணும்னு சரத்குமார் அபகரிச்ச பணத்தை அதோட சொந்தக்காரங்க கிட்ட பகிர்ந்து கொடுத்து நிம்மதியா இருந்தா வனிதா.